வணக்கம் மேடம், Bismillah cars பேசுறோம். Bismillah cars shop video போட்டு மொத்தம் இது 8வது வண்டிங்க. 5 வண்டி டெலிவரி கொடுத்துட்டேன். இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா 6 7 அட்வான்ஸ் நிக்குது. இது 8வது வண்டி. இன்னொன்னு நம்மள்ட்ட இனோவா வந்திருக்குங்க. 786 நம்பரோட இனோவா இருக்கு. அதுக்கப்புறமா டாடா போல்ட் ஒன்று வந்திருக்கு. 2018 டாடா போல்டு ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. அந்த ரெண்டு வண்டியும் அப்டேட் பண்றோம். அதுவும் இருக்கு. நிறைய வண்டிங்க இருக்கு. புது ஷாப்போ போகணும். ஒரு 10 நாள்ல ரெடி ஆயிரும், அங்க மாறிடுவோம். இப்போ பாருங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் தான். எத்தனை வருஷமா ஃபாலோ பண்றாரு? 2 வருஷமா ஃபாலோ பண்றாரு. வேலூர் சத்தாச்சாரில இருந்து வந்திருக்காருங்க. இந்த Tavera போட்டாங்களா, Tavera கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், இல்லை நம்ம தரமாட்டோம். இது 8வது வண்டி வியாபாரம். வீடியோ போட்டு 8வது வண்டி வியாபாரம் ஆகுது. நல்ல பொருள் கொடுக்குறோம், அதனால நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. இந்த புக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி நேம் செஞ்சு அவர் 2 மாசத்துல பேர் மாத்திப்பாரு. இந்த புக் கொடுக்குற அதே சொல்லுவாரு, கேட்டுங்க. புக்கு
பேசுங்க. வண்டி பார்த்ததெல்லாம் பேசு.
பேசுங்க ஐயா.
வண்டி பார்த்தோம் இவர்கிட்ட, வண்டி பிடிச்சது. அதனால நாங்கள் வேலூர்காரு இங்கே வந்து இந்த வண்டி நாங்கள் வாங்கிக்கணும்.
வண்டி இன்ஜின் ஏசி எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா?
எல்லாம் செக் பண்ணிட்டீங்களா? பார்த்துட்டு நல்லா இருக்குங்களா?
எல்லாத்தையும் செக் பண்ணிட்டோம். ஆ, நல்லா இருக்குது.
எத்தனை வருஷமா பாக்குறீங்க வீடியோ?
நாங்கள் வந்து ஒரு 2 வருஷமா பார்க்குறோம்.
2 வருஷமா பாக்குறேன். சரி, பொறுப்பா வச்சுக்கோங்கய்யா. நல்லா இருக்கும், பொறுப்பா வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக வச்சுக்கிறேன்.
நன்றி.
இந்த.
போல்ட்டுங்க, போல்டு செம்ம குவாலிட்டிங்க, கல்லு மாரி இருக்குங்க இந்த வண்டி. பேரே பாருங்க, போல்டு. போல்டுனா நெட்டுன்னு அந்த பேர் தான் போல்டு. சரியா இருக்கும் வண்டி, தரமான வண்டி, சரியான வண்டிக்கு. 2018ங்க. low budget தர போறேன். வண்டி சுத்தமா இருக்கு. வேற வண்டிகள 786ல இனோவா இருக்கு, அப்டேட் பண்ணிருக்கேன். வந்து நேர்ல பாருங்க. நிறைய வண்டி, எக்கச்சக்கமான வண்டி இருக்கு. 8 வண்டி வியாபாரம் பண்ணிட்டுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்ல நம்ம வண்டி தர மாட்டோம். டாடா போல்டு வண்டி தெளிவான வண்டிங்க. வண்டி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம குவாலிட்டியில இருக்க வண்டி, பக்கா கண்டிஷனு. ஆனா நிக்காது வண்டி, இருக்கிற குவாலிட்டிக்கு வண்டி நிக்காது. ஃபுல் ஆப்ஷன் வந்துட்டு டாடா போல்டு. கிலோமீட்டர் பாருங்க, 68,000 தான் ஓடி இருக்கு. 68,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. செட்டுலாம் பாருங்க, டச் செட்டு எல்லாமே வந்துடும். வண்டி கிளீனா நம்பர் நல்ல போல கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க. டாடா போல்டு 2018 இருக்குங்க. வாங்க, இதுவும் அப்டேட் பண்ணேன். எக்கச்சக்கமான வண்டிங்க இருக்கு. அங்க ஒர்க் நந்தனுக்கு ஷோரூம் புதுசா ஓப்பன் பண்றது ஒர்க் நந்தனுக்கு, அதுவும் நான் அப்டேட் பண்ணுவேன். அதுவும் புதுசா மாறிடுவோம். எல்லாமே காமிக்கிறேன். low budget 2.30 தான். இந்த விஸ்டா ஃபுல் ஆப்ஷன்ல இருக்கு. நேரில் வந்து பாருங்க. நல்ல பொருள் கொடுப்போம், நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். எக்கச்சக்கமான வண்டி இருக்கு. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போங்க. கிளம்பிச்சுங்க வண்டி. நம்பி வராங்க, நல்ல வண்டி எடுத்துன்னு போறாங்க. Bismillah cars நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் மட்டும் தான் கொடுப்போம், நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். அந்த செட்டு ஒர்க் நந்தனுக்கு இந்த வேலை நந்துனே இருக்குங்க. எல்லாமே போட்டுன்னு வந்து நிற்கும். ஃபுல்லா முடிச்சுட்டு அங்க போறேங்க. வாங்க, நேர்ல வந்து பாருங்க. நிறைய வண்டி இருக்கு, எக்கச்சக்கமான வண்டி இருக்கு. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்து போங்க. Bismillah cars பாருங்க. நன்றி நன்றி நன்றி.